வணக்கம். இந்த நூற்றாண்டின் மாபெரும் கலைஞன் கமல்ஹாசன். அவருடைய எதிரிகள் கூட அதை ஒத்துக்கொள்வார்கள். அவர் மாபெரும் கலைஞன் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான கலைஞனை தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஒரு RSS காரன் சொல்கிறான், அவருடைய கழுத்தை அறுப்போம் அப்படின்னு சொல்கிறான். சரியா? ஏன் RSS காரனுக்கெல்லாம் இன்னைக்கு கமல்ஹாசன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருங்கலைஞனின் மீது இவ்வளவு கோபம் வருவதற்கான காரணம்? ஒன்று ரெண்டு விஷயத்தை நான் அடுக்கிறேன். ஒன்று, அவர் ராஜ்யசபாவில் உறுதிமொழி எடுக்கிறார். எந்த மொழியில் எடுக்கிறார்? தமிழில் எடுத்துக்கொண்டிருக்கிறார் இல்லையா? தமிழில் உறுதிமொழி எடுக்கிறது அப்படிங்கிறது அமித்ஷாவிற்கோ RSS காரர்களுக்கோ மோடிக்கோ இன்னும் கோபத்தை தான் வரவழைக்கும், நமக்கு நல்லா தெரியும். இது ஒன்று. அடுத்ததாக கமல்ஹாசன் என்ன செய்கிறார்? சூர்யா அவர்களுடைய அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தி இருக்கக்கூடிய நிகழ்வில் வந்துட்டு சனாதனம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வேறறுப்போம் என்று சொல்கிறார். கூடுதலாக நீட்டை முறியடிப்போம் என்று சொல்கிறார், அதை எதிர்க்கிறார். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், மோடியை அவர் சந்திக்கிறார். மோடியை சந்திக்கும் போது அவர் ஒன்றை பரிசா கொடுக்காரு. என்ன கொடுக்கிறாரு? கீழடி நாகரிகத்தின் தொன்மையை உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பரிசு பொருளாக மோடியினுடைய கைகளில் கொடுக்கிறார். என கொடுத்ததன் மூலம் அவர் என்ன சொல்றார்? கீழடி நாகரிகம் இந்தியாவிலேயே தொன்மையான நாகரிகம், தமிழன் இந்தியாவிலேயே மிக தொன்மையானவன், தமிழ் மொழியும் தமிழர்களும் இந்திய தொன்மைக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அதை நீங்க உடனடியாக வெளி உலகத்திற்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார். இதெல்லாம் RSSக்கு எப்படி பிடிக்கும் இல்லையா? சரி, இதே ரவிச்சந்திரன்ற நான் ஒரு விஷயம் கேட்குறேன். நீ தலையை அறுப்போம் நாக்கை அறுப்போம் அப்படின்லாம் நீ சொல்கிற இல்லையா? எனக்கு அந்த வேட்டையாடு விளையாடுல கமல்ஹாசன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வசனம் தான் ஞாபகம் வருது. கண்ணை கேட்டியாமே அப்படிங்கிற வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கமல் என்று சொல்லக்கூடிய பெருங்கலைஞன் இன்னைக்கு நேர்த்தைகள் அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னரே அவருடைய மிகப்பெரிய எதிரியாக அவர் மதத்தை குறிப்பிட்டிருக்கிறார். கடவுளை வைத்து மதத்தை வைத்து இங்கே வியாபாரம் செய்யக்கூடியவர்களை அவர் தொடர்ந்து தன்னுடைய சினிமாவிலும் வெளி உலகத்திலும் அவர் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அவர் கடுமையாக எதிர்த்திருக்கிறார் என்பது நமக்கு கண்கூடாக தெரியும். இப்போ இதெல்லாம் RSSக்கு பிடிக்கல. இப்படிப்பட்ட ஒரு நபர் ராஜ்யசபாவுக்கு உள்ள போறாரு. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், ஒரு கட்சியில லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருந்தெல்லாம் பயனில்லை. இப்போ மோடியினுடைய கட்சியில கோடிக்கணக்கில் உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எல்லாருமே முட்டாப்பாய அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் பேசினால் அது உலக செய்தியாக மாறுகிறது. அவர் ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்தால் சங்கிகளுடைய கூடாரம் நடுங்குகிறது. அன்றைய தினம், அதாவது சனாதனத்தை வேறறுப்போம் நீட்டை எதிர்ப்போம் என்று கமலஹாசன் சொன்ன அன்றைய தினம் வட இந்திய ஊடகங்களை எடுத்து பாருங்கள், எல்லாருமே கூப்பாடு போட்டுட்டு இருக்கக்கூடிய காட்சி, கதறிட்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணுமில்லைங்க, ஹேராம் என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்தியாவின் மிகச்சிறந்த ஒரு 20 திரைப்படங்கள் எடுத்தீங்கன்னா அதில் ஒன்று மிக முக்கியமான திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அவர் தெளிவாக சொல்கிறார், கைபர் போலன் கணவாய் வழியாக யார் உள்ளே வந்தார்கள், தெளிவாக சொல்கிறார் அவர். ரெண்டாவது விஷயம், காந்தியினுடைய படுகொலைகளில் சங்க பரிவாரங்களுடைய பங்கு என்ன, RSS போன்ற இயக்கங்கள் எப்படி பயங்கரவாத இயக்கங்களாக இருக்கிறது என்பதை நுட்பமாக காட்டியிருக்கக்கூடிய படம். சரியா? நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அதை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார், இன்னும் செய்து கொண்டிருப்பார். அதனால RSS காரங்களுக்கு அவரை பிடிக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அவர் மீது கோபம் அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, சில குற்றச்சாட்டுகளை அவர் மீது முன்வைக்கிறார்கள். என்ன அப்படின்னா, சனாதனத்தை பற்றி பேசுவதற்கு கமலுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு. தன்னுடைய அடையாளங்களை, பிறந்தது பிழையல்ல, அவர் ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்திருப்பார் என்பது அது அவர் பிழையல்ல. ஆனால் எல்லா விதமான அடையாளங்களையும் துறந்தவர், சிறு வயதிலேயே துறந்தவர், முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர். சரியா? சரி, இன்னொன்று, சனாதனத்தை அவர் ஏன் வேறிருப்பார் என்று சொல்கிறார். சூத்திரர்கள் கல்வி கற்றால் காதுல ஈயத்தை ஊத்து, சூத்திரர்கள் கல்வி கற்றால் நாக்கை அறு. கர்ணனுக்கு ஏன் கல்வி மறுக்கப்பட்டது? ஏகலவியனுடைய கட்டை விரல் ஏன் முறிக்கப்பட்டது? ரோஹித் வெமுலா ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? எல்லாவற்றுக்கும் காரணம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சனாதனம்தான், மனுஸ்மிருதி தான் என்பது அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு சனாதனத்தை வேறறுப்போன்னு. இப்படி ஊடகத்தில் பேசிட்டு இருக்கிறான் இல்லையா ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தன், அவனுடைய தலைமுறை, மூத்த தலைமுறை இங்கே படிக்காமல் இருந்ததற்கான காரணம் என்ன? அவனுடைய தலைமுறையும் அவனுடைய அடுத்த தலைமுறையும் இன்றைக்கு படித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் சனாதனம் வேறறுக்கப்பட்டது. வள்ளலாரும் பெரியாரும் ஐயங்காளியும் வைகுண்டசாமியும் இன்னபிற தலைவர்களும் இல்லையா, அவர்களெல்லாம் போட்ட விதைகளின் காரணமாக சனாதனம் வேறறுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கல்வி வேரூன்றப்பட்டது. எல்லா மக்களுக்கும் கல்வி கிடைத்தது. கல்வி கிடைத்தால் RSS காரனுக்கு பொறுக்குமா இல்லையா? கல்வியின் மூலமாகத்தான் சனாதனத்தை வேறறுக்க முடியும் என்று கமல்ஹாசன் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். RSS காரர்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமா? அதனால கமல்ஹாசனை பற்றி சொல்லத்தான் செய்வார்கள். இன்னொன்று கூடுதலாக சொல்றாங்க, அவர் பேசுறது புரியாது அப்படின்னா. ஆமா, அவர் பேசுறது புரியணும். இப்போ ராஜ்யசபாவில் போய் அவர் பேசுறாரு, யாருக்காவது புரியுமா? நீ இப்போ பார்லிமெண்ட்லாம் அவர் பேச போறாரு, யாருக்காவது புரியுமா அப்படின்னா அவன் இவன்னு ஒருமையில பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு ராஜ்யசபாவிலையும் லோக்சபாவிலையும் இருக்கக்கூடிய bjp காரனுக்கெல்லாம் எவனுக்காவது படிப்பு அப்படிங்கிறது இருக்கா? படித்தவனுக்கு அவர் சொல்வது புரியும் இல்லையா? அதனால தான் அவர் கல்வி கற்க சொல்கிறார் இல்லையா? நான் சவால் விட்டு கேட்கிற ரவிச்சந்திரன், மோடி படிச்சார்னு சொல்கிற சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் காட்ட முடியுமா? இப்போ படித்தேன் என்று சொல்லிக்கொண்டு போலியாக இருப்பவர்கள் மத்தியில் உண்மையிலேயே கல்வி அறிவு படைத்த ஒரு மனிதன் பேசும்போது உங்களுக்கு புரியாதுதான். கம்பராமாயணம் உங்களுக்கு புரியுமா?
திருக்குறள் உங்களுக்கு புரியுமா? ஆனால் அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட முடியுமா? கமலும் அப்படித்தான். விழுமியம் என்கிற ஒரு வார்த்தையை ராஜ்யசபாவில் அவர் பயன்படுத்தி இருப்பார். எத்தனை RSS காரர்களுக்கு அதனுடைய மீனிங் தெரியும்? தெரிஞ்சவன் வந்து கீழே வந்து கமெண்ட் போடுங்கடா. எவனுக்காவது ஒரு RSS காரனுக்கு விழுமியம் அப்படிங்கிறதுனுடைய பொருள் தெரியும்னா கீழே வந்து கமெண்ட் போடுங்க. சரியா? சரி, அடுத்ததாக கூடுதலாக என்ன சொல்கிறீர்கள்? ஷூ பாலிஷ் போடுறது. அதாவது அண்ணா அறிவாலயத்தில் போயிட்டு ஷூ பாலிஷ் போடுற, ஷூ பாலிஷ் போடுறத பற்றி கமலஹாசன் கிட்ட சொல்கிறியா நீ? உனக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். ஜெயலலிதா அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தாங்க. விஸ்வரூபம் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய தடை போட்டாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் அஞ்சி இருந்தாரா? ஜெயலலிதாவிற்கு எதிராக அல்ல. ஜெயலலிதா என்பது ஒரு அரசாங்கம். ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக தனி மனிதனாக போராடி வெற்றி பெற்றார். வேற யாராவது அப்படின்னா ஒரு வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. அந்த மனிதர் மன்னிப்பு கேட்ட வரலாறு உண்டா? சமீபத்திய உதாரணம் சொல்கிறேன். தக் லைஃப் அப்படிங்கிற திரைப்படம் தொடர்பாக கர்நாடக நீதிமன்றம் என்ன சொன்னது, அதற்கு கமல் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் தானே. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றியா? அவர்கிட்ட ஷூவை பற்றி பேசுறியா? ஷூவை பற்றி உன்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா உன்னுடைய முன்னோர் ஷூவை நக்கி இருக்கிறார்கள், ஷூவை துடைத்து கொடுத்திருக்கிறார்கள், பிரிட்டிஷ்காரர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சி காலகட்டங்களில் கூட எங்கள் RSS காரர்களை விடுதலை செய்தால் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், பேசாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல கூட்டம் அது. அந்த கூட்டத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருத்தன் கமலஹாசனை பற்றி பேசுவதா? கமல் ஒரு விடுதலை போராட்ட வீரருடைய மகன், சரியா? இன்னைக்கு இந்தியாவில் மிக சொற்பமான, மிக அரிதாக காணக்கூடிய, நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நடிகன் உச்ச நடிகனாக இருப்பது என்பது முக்கியமல்ல. ஒரு உச்ச நடிகன் ஒரு நாட்டிற்கு வரி செலுத்துவதன் மூலம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறார் என்பதை பார்க்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் உங்கள் இடி சிபிஐன்னு மோடி கையில் எதை ஏதோ வச்சிருக்கிறார் இல்லையா? சனாதனத்தை வேறறுப்போன்னு சொல்கிறார் இல்லையா? நீட்டை எதிர்ப்போன்னு சொல்கிறார் இல்லையா? அவர் வீட்டில் ரெய்டு விட்டு பாருங்க பார்ப்போம், விட்டு பாருங்கடா பார்ப்போம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்படியும் மோடியினுடைய ஆட்சி விரைவில் விலகப் போகிறது. மோசடியின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றார்கள் என்பதை நிறுவப் போகிறார்கள். இது அதிகமாக தமிழ்நாடு போன்ற இடங்களெல்லாம் பரவலாக பேசப்படுகிறது. இதிலிருந்து மக்களை மடைமாற்றம் செய்வதற்கு கமலஹாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் கலைஞனுடைய பெயரை எடுத்து அதன் மூலம் புகழடையலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா நீங்கள் எப்படி தமிழ்நாட்டில் இருந்துட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஃபோட்டோ போட்டு ஓட்டு கேட்டவனுங்க தானடா, கமலஹாசனை பற்றி பேசுகிறீர்களா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.